ஹாய் ஹலோ ஹாய்ஸ், நான் உங்கள் Qatar house driver. என் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கான் பட்டனை தட்டி விடுங்க. ஒரு சின்ன பதிவு, அது எல்லாம் வாட்ஸ்அப்பில் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு காமெடியாகவே போட்டிருப்பேன் அந்த செல்ஃபோனை பற்றி. மதம் பிடிக்கிற மாதிரி தான் செல்ஃபோனு குழந்தைகளுக்கு. அது வீடியோ தான், அந்த வீடியோ தான் பரவிக்கிட்டு இருக்குது. நான் அந்த வீடியோவை வந்து என் இதில் போடுறேன் பாருங்கள். பிள்ளைகள்ட்டெல்லாம் தயவு செய்து ஃபோனை வந்து கொடுக்குறத ரொம்ப தவிர்த்துருங்க. சாப்பாடு கொடுக்கும்போது அது இருந்தால் தான் சாப்பிடுதுங்க. ஒரு அழுகையை நிப்பாட்டணும்னா செல்ஃபோனை தான் கொடுக்குறாங்க தாய் தகப்பனார். மேக்சிமம் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ செல்ஃபோனை பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு தவிர்க்க முடியுமோ தயவுசெய்து அதை குறைச்சிருங்க. அந்த வீடியோ வந்து ரொம்ப பரவலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன நிஜமா என்னன்னு தெரியலை. அந்த பையன் அவ்வளோ ஒரு செல்ஃபோன் வெறியாக இருக்கிறான். அந்த பையன் செல்ஃபோன் வெறி பயங்கர வெறியாக இருக்கிறான். அந்த பார்த்தாலே அம்மாடி. குழந்தைகளுக்கு அந்த வீடியோ தயவு செய்து காட்டிடாதீங்க. நான் பணிவோட ரொம்ப கேட்டுக்கிறேன். அந்த வீடியோ பற்றியா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை அந்த வீடியோ மட்டும் தயவு செய்து குழந்தைகளுக்கு காட்டிடாதீங்க. நான் இப்போ என்னையோட பதிவு அதுதான் மெயின். பெரியவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே வாட்ஸ்அப்பில் வந்தாலும் ஒரு நியூஸில் வந்தாலும் குழந்தைகள் பார்க்காத அளவுக்கு அந்த நிகழ்ச்சியை அதை வீடியோ போடலான்னு போடலான்னு தான் இருந்தேன். மேற்கொண்டு யூடியூப்பில் வந்து காப்பிரைட் விழுந்தாலும் விழுந்துடும். அதனால் போடலை. போட்டாலும் பசங்க பார்த்தாலும் வச்சாலும் அது வந்து பிரச்சனை. அது என்னென்னா அந்த பையன் ஃபோனை வச்சு விளாண்டுக்கிட்டு என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவா அவங்க அம்மா தான் நினைக்கிறேன். ஃபோனை வாங்கிக்கிட்டு அவங்க பேசுகிறாங்க படின்னு சொல்லி புக்கை எடுத்துக்கிட்டு அந்த புக்கை ஆத்திரத்தில் குத்துறான். அந்த புக்கை ஃபோனை வாங்கின வெறியில் அந்த பையன் ஏற்கனவே பேட்டை தூக்கி செவத்தில் வச்சுருக்கிறான். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, டிவியை பார்த்துட்டே அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி போய் அந்த பேட்டை எடுத்து ஒரே அடி தலையில் வச்சு அவன்டையிலே ஒரே அடி, மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. அது என்னன்னே தெரியல. கடைசியில் என்ன ஆச்சு என்னன்னு தெரியல. அந்த வீடியோ அதோட முடிஞ்சிச்சு. மறுபடியும் அந்த பையன் அந்த ஃபோனை எடுத்து அதில் தான் கவனத்தில் இருக்காங்கன்னா ம நம்ம தாய் இந்த மாதிரி அம்மா விழுந்துட்டாலே வச்சுட்டாலான்னு அந்த இது இல்லை, இந்த ஃபோனில் உள்ள ஆதங்கம் தான் அவனுக்கு இருக்குது. சரி மக்களே, என் வீடியோ பாருங்கள்.
பகிருங்க. தாய் தகப்பனார்கள் கொஞ்சம் ஃபோனை கொடுக்கறத பிள்ளைகளுக்கு தவிருங்க. சாப்பாடு கொடுக்கும்போது அப்போ தான், அதான் இப்போ எல்லா வீடியோலையும் சொல்கிறாங்க, அப்போல்லாம் நிலா காட்டி எங்களுக்கெல்லாம் சோறு ஊட்டினாங்க, இப்போ என்னடான்னா செல்ஃபோனை கொடுத்து சோறு ஊட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஃபன்னாக தான் அது போட்டேன் அந்த காமெடி. மதம் பிடிச்சா ஏன்னா குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க செல்ஃபோனுன்னு ஃபன்னாக போட்டேன். அது என்னடான்னா அது இவ்வளோ ஒரு இதாக இருக்கும்னு நான் நினைக்கல. அது நெசமாகவே ரொம்ப இதாக போச்சு. சரிங்க,
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.